தற்போது திரையுலகத்தில் ஜூன் மாதம் வெளியாகிற படங்கள் இரண்டு மிக மகா பட்ஜெட் படங்கள் வெளியாகின்றன. இரண்டிலும் கமல்ஹாசன் நடித்திருக்கிறார் என்பதுதான் தற்போதைய செய்தி. அதில் இரண்டுமே ஒரே மாதத்தில் மோதுகிறது என்பது பரபரப்பை ஏற்படுத்துகிறது. கமல் நடித்துள்ள இந்தியன் 2 படம் மற்றும் பிரபாஸ் நடித்துள்ள கல்கி 2898 ஆகிய இரு படங்களும் ஒரே மாதத்தில், அதாவது ஜூன் மாதத்தில் திரையரங்கில் மோத இருக்கின்றன. இதில் ஒரு பக்கம் கமல் கதாநாயகன் நடித்துள்ள இந்தியன் 2ம், மற்றொரு பக்கம் கல்கி, இதில் கமல்ஹாசன் வில்லனாக நடித்திருக்கிறார். இந்த இரு படங்களும் மிக பெரிய பட்ஜெட்டில் தயாரிக்கப்படுகிற படங்கள். இரண்டுமே ஒரே மாதத்தில் வெளியாக இருக்கின்றன. 2024 4 மாதங்கள் கழிந்துவிட்டன. இந்த 4 மாதங்களில் இதுவரை எந்தவித பெரிய பட்ஜெட் படங்களும் திரையரங்கில் வெளியாகவில்லை. வருகின்ற மாதங்களில்தான் மிகப்பெரிய பொருட்செலவில் தயாரிக்கப்பட்ட படங்கள் வெளியாக இருக்கின்றன. அதை எதிர்பார்த்து ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள். இந்த நிலைதான் மிகவும் எதிர்பார்ப்புக்குரிய மிகப்பெரிய படம், பெரிய பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட கமல்ஹாசன் நடித்துள்ள இந்தியன் 2. இந்த படத்தை சங்கர் இயக்கியிருக்கிறார். இந்த படத்தில் சித்தார்த், காஜல் அகர்வால், ரகுல் பிரீத், பிரியா பவானி சங்கர், பாபி சிம்ஹா, எஸ்.ஜே. சூர்யா ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். மேலும் விவேக், மாரிமுத்து, மனோபாலா, மயில்சாமி போன்றவர்களும் இந்த படத்தில் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தில் நடித்த விவேக், மாரிமுத்து, மனோபாலா, மயில்சாமி உட்பட்ட 4 பிரபல நடிகர்கள் இறந்துவிட்டார்கள். இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்திருக்கிறார். லைக்கா புரொடக்ஷன் இந்த படத்தை தயாரித்திருக்கிறது. சுமார் 250 கோடி பட்ஜெட்டில் உருவாகியிருக்கும் இந்தியன் 2 திரைப்படம் வருகிற ஜூன் மாதம் வெளியாகிறது என்று படக்குழு அறிவித்திருக்கிறது. இந்தியன் 2 வெளியாகும் அதே ஜூன் மாதத்தில்தான் பிரபாஸ் கமல்ஹாசன் நடித்துள்ள கமல்ஹாசன் வில்லனாகவும் பிரபாஸ் நடித்துள்ள கல்கி 2898 படம் வெளியாக இருக்கிறது. நாக் அஸ்வின் என்பவர் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். கல்கி 2898 படத்தில் அமிதாப் பச்சன், ராணா டகுபதி, தீபிகா படுகோன் போன்ற உச்ச நட்சத்திரங்கள் நடித்திருக்கிறார்கள். சந்தோஷ் நாராயணன் இந்த படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். உலகநாயகன் கமல்ஹாசன் இந்த படத்தில் வில்லன் கதாபாத்திரம். சுமார் 600 கோடி செலவில் தயாராகும் இந்த படம் ஒரு அறிவியல் கதை அம்சம் பொருந்திய சயின்ஸ் ஃபிக்ஷன் படமாக இருக்கிறது. இந்தி மொழி வெளியீட்டு உரிமம் மட்டும் 100 கோடிக்கு விற்பனை செய்யப்பட்டதாக தகவல் தெரிகிறது. இந்த படம் ஜூன் 14, 17 ஆகிய 2 தேதிகளில் ஏதாவது ஒரு தேதியில் வெளியாகும் என்று தெரிகிறது. இந்த திரைப்படத்தில் நடிப்பதற்கு கமல்ஹாசனுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் மட்டும் 160 கோடி என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படியாக கமல்ஹாசன் நடித்த இரண்டு பெரிய பட்ஜெட் படங்களும் வெளியாவதனால் இரண்டு படங்களின் வசூலும் பாதிக்கப்பட உள்ளது.
வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எனவே இந்த இரண்டு படக்குழுவினரும் ஒருமித்த சமரசமான கருத்தை எடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக திரைப்படத்தை வெளியிடுவது மிக திரைப்பட தொழிலுக்கு மட்டுமன்றி திரையரங்குகளுக்கும் வசூலுக்கும் திரையுலகுக்கும் ஒரு நல்ல பலனாக அமையும் என்று கூறியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2 வார இடைவெளியாவது இந்த திரைப்படங்களுக்கு இருக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். இந்த இரண்டு படங்களுமே ரசிகர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்ற படம். எனவே இந்த இரண்டு திரைப்படங்களும் வெளிவருவதனால் இரண்டு திரைப்படங்களுடைய வசூலும் பாதிக்கப்படுகிற இருக்கிறது. மேலும் திரையுலகத்துக்கு ஒவ்வொரு திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் அது ஒரு நல்ல விதமாக இருக்காது. எனவே 2 மாத காலத்தில் இடைவெளி விட்டு இரண்டு படங்களையும் வெளியிடுவதுதான் நன்றாக இருக்கும். திரையுலகுக்கும் அதுதான் ஒரு நல்ல பயனுள்ளதாக இருக்கும் என்றும் திரையுலகினர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள்.